வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாட்டின் மொத்த வருமான வரி வசூலில் தமிழகத்தின் பங்கு ஆறு சதவீதமாக உள்ளது. நாட்டின் வருமான வரி வசூலில் தமிழகம் நான்காவது இடத்தில் உள்ளது என நெல்லையில் நடந்த வருமான வரி செலுத்துவோர் மற்றும் வரி பிடித்தம் செய்வோர்களுக்கான விழிப்புணர்வு கூட்டத்தில் மதுரை வருமான வரி முதன்மை ஆணையர் வசந்தன் பேசினார். நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த வருமான வரி செலுத்துவோர் மற்றும் வரி பிடித்தம் செய்பவர்களுக்கான வருமான வரி விழிப்புணர்வு கூட்டம் பாளை சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியில் நடந்தது. கூட்டத்திற்கு மதுரை வருமான வரி முதன்மை ஆணையர் வசந்தன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். நிகழ்ச்சியில் வருமான வரி இணை ஆணையர் மனோஜ் பிரகாஷ் சிறப்புரையாற்றினார். நெல்லை மாநகர காவல்துறை கமிஷனர் வினோத் சாந்தாராம், பயிற்சி உதவி ஆட்சியர் தவலேந்து, உதவி கருவூல அலுவலர் ராஜசேகரன் பேசினார். வருமான வரி பிடித்தம் செய்வோர் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்து வருமான வரி அதிகாரிகள் செண்பகம் மற்றும் மகாராஜன், சிவசங்கர், ஆறுமுகம் விளக்கமளித்தனர். வருமான வரி இணை ஆணையர் மனோஜ் பிரகாஷ் வருமான வரி விதிகள் பற்றியும் வரி செலுத்துவோர் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்தும் விரிவாக பேசினார். தவறான தகவல்களை அளித்து முறையற்ற ரீஃபண்ட் பெறுவதன் கடுமையான விளைவுகள் குறித்தும் விளக்கமளித்தார். வருமான வரித்துறை இணை ஆணையர் அலுவலகமும் நெல்லை மாவட்ட கருவூல அலுவலகமும் இணைந்து விழிப்புணர்வு கூட்டத்தை நடத்தியது. வருமான வரி அதிகாரிகள் சிவசங்கர், ஆறுமுகம், ராஜேந்திரன், உதவியாளர் பிந்து கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியின் முதல்வர் அப்துல் காதர் சிறப்பாக செய்திருந்தார்.
நிறைய கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளை அனைத்தையுமே நம்ம என்ன பண்ணணும், இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளக உங்களால இங்க கொடுக்க முடியாது. அதனால இங்கே இருக்கக்கூடிய நேரத்தில் எவ்வளவு தூரத்தை நாம் பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தி கொண்டு மீதத்தை எல்லாருமே எழுத்து மூலமாக எழுதி கே அது அந்தந்த ரெஸ்பெக்டிவ் ஆஃபீஸர்ஸ்க்கு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக இந்த ஒரு நிகழ்வு நல்ல ஒரு தொடக்கமாக அமையட்டும். சார் சொன்ன மாதிரி பதினாலு வருஷத்துல நான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை பார்த்தது கிடையாது. இன்னைக்கு.
கலெக்ஷன் வந்து டூ பாயிண்ட் டூ லேக்ஸாக இருந்தது. Just just two point two lakhs. அப்போதிலிருந்து tax structure அவ்வப்போது படிப்படியாக அதிகரித்து இதன் விளைவாக ரெண்டாயிரத்தி சாரி டாக்ஸ் ஸ்ட்ரக்சர் அவ்வப்போது படிப்படியாக அதிகரித்துள்ளது. இதன் விளைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கடந்த நிதியாண்டில் நம் நாட்டின் நிகர நேரடி வரி வசூல் ரூபாய் twenty two point two six lakh crore.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.